அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் ஜாயின் பட்டனில் சகோதரிகள் எல்லாம் வந்துட்டு ஜாயின் பண்ணியிருக்கிறீங்க. இனி வந்து உங்களுக்காக நான் தொடர்ந்து வந்து வீடியோக்கள் அதில் அப்லோட் பண்ணுவேங்க. அதில் பார்த்தீங்கன்னா சில ரகசிய பரிகாரங்கள், ஓலைச்சுவடி பரிகாரங்கள், சித்தர் குறிப்பு பரிகாரங்கள் அது எல்லாமே வந்துட்டு வரும். ஜாயின் பண்ணாத சகோதரிகள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு லிங்க் கொடுக்குறேன். அதில் பார்த்தீங்கன்னா மூன்று விதமான ஸ்லாட் இருக்குது. அதில் உங்களுக்கு எது விருப்பமோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நமக்கு அற்புதமான நாளாக வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். எப்போவாவது ஒரு முறை இந்த பிரபஞ்சமானது அனைத்து வித சிறப்புகளையும் ஒரே நாளில் வந்து சேர்த்து கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு நாள் தான் இந்த முறை நமக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை நாளாக இருக்குது. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாள். மேலும் யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தீராத கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் கெட்டியாக இந்த செவ்வாய்க்கிழமை நாளை பிடிச்சுக்கிட்டோம் அப்படிங்கும்போது இந்த நாளில் நாம் ஒரு சில பரிகாரங்கள், வழிபாடுகள் இதெல்லாம் செய்யும் போது நிச்சயமாக நம்மளுடைய கடன் பிரச்சனையானது சூரியனை கண்ட பனி போல விலகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் குறித்து நிறைய வந்து வீடியோக்கள் போட்டிருக்கிறேங்க. அதில் ஏதாவது ஒன்றை கூட நீங்கள் இந்த நாளில் வந்து செய்யலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெற்றியை கொடுக்கக்கூடிய விஜய ஏகாதசி திதியும் இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த ஏகாதசி அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு திதி. இதில் விசேஷம் என்னன்னா பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரமும் சேர்ந்தே இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இறைசக்தி வழிபாட்டின்படி இந்த சிறப்புகள் இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னைக்கு நமக்கு ஏழு ஏழு சேர்க்கை, ஒன்பது ஒன்பது சேர்க்கை, ஒன் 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 பதினொன்று பதினொன்று சேர்க்கை, டூ ஃபைவ் டூ ஃபைவ் அதாவது இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு அப்படிங்கிற சேர்க்கை எல்லாமே வந்து அம்சமாக வந்து அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே இந்த நம்பரெல்லாம் எப்படி வருது அப்படிங்கிறத குறித்து நிறைய பதிவுகளில் வந்து சொல்லிட்டேன். ஒவ்வொரு பதிவுலையும் இதுக்கான விளக்கத்தை கொடுத்தோம்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகும். இந்த சிறப்புகளெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த நாளில் நம்ம எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் நம்மளுடைய பிரச்சனைகள் வந்து தீரும், குறிப்பாக கடன் பிரச்சனை கஷ்டங்கள் தீரும் என்பது குறித்து தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி துவரம்பருப்பை ஒரு குறிப்பிட்ட முறையில் வைப்பதன் மூலமாக செல்வ வளமும் பெருகும், கோடி கடனும் தீரும் என்பது குறித்து காலையில் ஒரு பதிவு வந்து கொடுத்துருந்தேன். அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. வீடியோ பார்த்த உடனேயுமே கூட நீங்கள் டக்குன்னு அதை வந்துட்டு செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதை பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து மறக்காமல் வந்துட்டு அதை இந்த நாளில் செய்யுங்க.
அற்புதமாக உங்களுடைய வாழ்க்கையை வந்து மாறும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த பதிவை வந்து தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ இந்த பரிகாரம் பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கான கடன் வாங்கியிருந்தாலும் எவ்வளவோ உச்சக்கட்ட பிரச்சனையில் இருந்தாலும் அதெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். யாரெல்லாம் இதை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கிற ஆண்கள், பெண்கள், கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குது, நிம்மதியாக நாலு இடத்துக்கு போக முடியல வர முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை நாளில் கடன் பிரச்சனை தீரக்கூடிய பரிகாரத்தை செவ்வாய் ஓரையில் செய்கிறது சிறப்பு. செவ்வாய் ஓரைங்கிறது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் வரும். இந்த மூன்று நேரத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு நேரம் வந்து முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இந்த இரவு எட்டு டு ஒன்பது அப்படின்னு வந்து இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் செய்யறதுன்னா வந்துட்டு தாராளமாக வந்து செய்யுங்க. இல்லைன்னா உங்களுக்கு எப்போ வசதிப்படுதோ அந்த டைமில் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு ஏதாவது ஒரு சொம்போ அல்லது ஒரு டம்ளரோ வந்துட்டு தேவைப்படுது. கண்ணாடி எடுத்துக்கலாம், பீங்கான் எடுத்துக்கலாம், எதுவுமே இல்லைன்னா சில்வர் கூட பயன்படுத்தலாம். எது வேணாலும் எடுத்துக்கலாம், நம்மளுடைய விருப்பம். அடுத்தது தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த தண்ணீர் பார்த்திங்கன்னா குடிக்கிற தண்ணீராக இருக்கணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. நீங்கள் பைப்பில் வர இந்த தண்ணீரையே நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது மிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகு வந்து விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை கொண்டது. மேலும் நமக்கு இருக்கிற கஷ்டங்கள், கடன்கள், கவலைகள் எல்லாத்தையுமே போக்கக்கூடிய தன்மை கொண்டது. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நிறைய பரிகாரங்கள் மிளகை வச்சு வந்து சொல்லியிருக்கிறேன். அதுவும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை நாளில் கண்டிப்பாக வந்து மிளகை வச்சு ஒரு பரிகாரமாவது சொல்லிடுவேன். அதன்படி பார்க்கும்போது இந்த பரிகாரத்துக்கும் நமக்கு மிளகு வந்து தேவைப்படுது. ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு செவ்வாய் பகவானுக்குரிய நாளில் அவருக்குரிய எண் வந்து அதிகமாக எனர்ஜி ஊட்டப்பட்டதாக இருக்கிறதுனால அந்த எண்ணிக்கையில் எடுத்துக்கிறது சிறப்பு. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது எதிர்மறை ஆற்றல்களை துரத்தி அடிக்கக்கூடியது, பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகப்படுத்தி தரக்கூடியது, நம்மளுடைய கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது, கஷ்டங்களை போக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இந்த கல்லுப்பை நீங்கள் பூஜை அறையில் பரிகாரத்துக்குன்ட்டு ஒரு பேக்கெட் வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து எடுத்துக்கிறது சிறப்பு. இல்லைன்னா நீங்கள் பிரிக்காமல் ஏதாவது ஒரு பேக்கெட் வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து வந்து எடுத்துக்கோங்க. இந்த சமயத்தில் எங்கள் வீட்டில் அந்த மாதிரி ஓப்பன் பண்ணாத பேக்கெட் இல்லை அப்படிங்கும்போது சமையலறையில் பயன்படுத்திட்டு இருக்கிற கல்லுப்பையை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அடுத்ததாக ஒரே ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட்டாக வந்து எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்கள் முன்னாடி இந்த தண்ணீர் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த உப்பு மிளகு எல்லாத்தையும் பக்கத்தில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பேப்பரை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும். அதாவது கடன் பிரச்சனையாக இருக்கா, இல்லை வேறு ஏதாவது கருத்து வேறுபாடுகள், வேறு ஏதாவது சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரி இருக்கா, அதை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும். எப்படி மென்ஷன் பண்ணணும்னா, இப்போ கடன் பிரச்சனையில் சிக்கி இருக்கிறவங்க மொத்தமாக எத்தனை கடன் வந்து வாங்கியிருப்பீங்க? ஒரு இருபது லட்சத்துக்கு உங்களுக்கு கடன் இருக்குமா? அப்போ இருபது லட்சம் கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரில் எழுதுங்க. வேறு ஏதாவது பர்சனலான பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும்போது அந்த பிரச்சனை வந்து தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதுங்க. எழுதிட்டு ஒரு தடவை எழுதுங்க. எழுதிட்டு கீழே பாருங்கள், நான் இது கொடுக்குறேன் பாருங்கள். இது வந்து நம்மளுடைய கஷ்டங்களையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பிள்னு சொல்லலாம். அதாவது குறிப்பாக சொல்கிறோன்னா நம்மளுடைய கடனையும் கவலையும் போக்கக்கூடிய ஒரு சிம்பிள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சிம்பிளை அப்படியே பார்த்து பொறுமையாக இந்த பேப்பரில் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ரெட் கலர் பேனாவால் வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த பேப்பருக்குள்ளே அந்த உப்பு எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த உப்பை வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. இது கூட ஒவ்வொரு மிளகா ஒன்பது மிளகையும் நீங்கள் பொறுமையாக வந்து வைக்கணும். ஒவ்வொரு மிளகையும் வைக்கும் போதும் நீங்கள் அந்த பிரச்சனை எழுதுனீங்க பாருங்கள், அந்த பிரச்சனை தீரணும்னு சொல்லிட்டு பொறுமையாக சொல்லிட்டு வந்து வைங்க. எனக்கு இருபது லட்சம் கடன் தீர வேண்டும், இருபது லட்சம் கடன் தீர வேண்டும், இருபது லட்சம் கடன் தீர வேண்டும், இந்த மாதிரி பொறுமையாக சொல்லிட்டு ஒன்பது மிளகையும் அந்த உப்புக்குள்ளே வந்து வச்சுருங்க. இப்போ இந்த பேப்பரை வந்து மடிச்சுக்கோங்க. உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு அந்த கடன் பிரச்சனையெல்லாம் உங்களை விட்டு நீங்கின மாதிரியும், இப்போ நீங்கள் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிறீங்க, எந்த ஒரு தொல்லையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்கள். அதாவது உங்கள் கையில் இப்போ இருபது லட்சம் இருக்குது, அந்த இருபது லட்சத்தை கொடுத்து உங்களுடைய பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். கற்பனை பண்ண கையோட இந்த பொட்டலம் இருக்குது இல்லையா, அதாவது ஒரு பேப்பருக்குள்ளார உப்பு மிளகெல்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் இந்த தண்ணீர் ப இருக்குது பாருங்கள், இதுக்குள்ளே வந்துட்டு போட்டுருங்க. இப்போ இந்த தண்ணீரை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பெட்ரூம், அதாவது தென்மேற்கு மூலையில் சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் பெட்ரூம் இருக்கும். நீங்கள் அங்கே படுத்து தூங்கினாலும் சரி, இல்லை ஹாலில் படுத்தாலும் சரி, ஆனால் இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் அந்த தென்மேற்கு மூலையில் பீரோவோ கட்டலோ இருக்கும் இல்லையா, அதுக்கு அடியிலையோ இல்லை அதுக்கு மேலேயோ ஓப்பனாக அப்படியே வந்து வச்சுருங்க. அதாவது மூடாமல் அப்படியே வந்துட்டு வச்சுருங்க. இரவு முழுவதும் வந்து அப்படியே இருக்கட்டும். இன்றைக்கி நைட்டு முழுவதும் அப்படியே இருக்கட்டும். ஏன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையாக இருக்குது, தேய்பிறை ஏகாதசியாக இருக்குது, சில ஏஞ்சல் நம்பர்ஸோட சேர்க்கையும் வந்து இருக்குது. இது அப்படியே வந்து இருக்கட்டும். இது எப்படி இந்த விடியறதுக்குள்ளார இந்த உப்பு வந்து அப்படியே தண்ணீரில் கரையுதோ அதே மாதிரி நம்மளுடைய கஷ்டங்கள் கரைவதற்கான வழியை வந்து இந்த பிரபஞ்சமானது காட்டி கொடுத்துரும். அதனால அதை அப்படியே வந்து விட்டுருங்க. நாளைக்கு காலையில் எழுந்த உடனேயும் இதை வந்து நீங்கள் வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ வந்துட்டு ஊற்றி விட்டுறலாம். நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் இதை டிஸ்போஸ் பண்ணினதுக்கு அப்புறம் தான் நாளைக்கு வந்து குளிக்கணும். அது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு வேளை அதை எடுத்து ஊற்ற மறந்துட்டீங்க அப்படிங்கும்போது எப்போ ஊற்றுறீங்களோ அப்போ முடிஞ்ச அளவுக்கு இன்னொரு முறை குளிச்சுக்கோங்க. இல்லைன்னா முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.